இன்னொரு விஷயம், இங்கே 2 முறை பொள்ளாச்சி சம்பவம் குறிப்பிடப்பட்டது. நம்மை நாமே கேள்வி கேட்டுக்கொள்கின்ற, நம்மை நாமே சுய பரிசோதனைக்கு உள்ளாக்கி கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் அது. Please do not take it lightly. அதை சாதாரணமாக ரிஃபர் பண்ணாதீர்கள். நாம் ஒரு நாகரிகமான சமுதாயம் தானா என்று நம்மை நாமே கேட்டுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் அது. Do not take it lightly. <laughs> Do not refer to it lightly too. அதை பற்றி பேசுவதற்கான இடம் இதுவல்ல என்பதால் நான் அதை பற்றி பேசவில்லை.
இல்லை சார், அவர் பேச விடுறாங்க சார். Sorry sir.
அனைவருக்கும் வணக்கம். ஏற்புரையின் பண்பென்பதே சுருக்கமாக முடித்துக் கொள்வதுதான். என்னை விஜய் மகேந்திரன் அழைத்து ஒரு இலக்கிய வட்ட கூட்டத்தை நடத்த இருக்கிறோம் என்று சொன்ன பொழுதே ஒரு பதற்றம். சினிமா கூட்டங்களில் கலந்திருக்கிறோம், ஆடியோ ரிலீஸ் நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டிருக்கிறோம். இலக்கிய கூட்டம் என்பதும் கொஞ்சம் கிலி. அதுவும் சொல்லி வைத்தாற்போல் இங்கு வந்தவுடன் தோழர் முன் வரிசையிலே உட்கார்ந்திருக்கிறார், பின் வரிசையில் தமயந்தி உட்கார்ந்திருந்தார். சொல்லி வைத்தாற்போல் விஜயலட்சுமியை பேச அழைத்தார்கள். உதவி இயக்குனர் அவர் நடந்து வந்து மைக்கை பிடித்த அந்த பாங்கே சத்தண்டா இன்னைக்கு என்று தோன்றியது. பேசிய அனைவருக்கும், கனிவான வார்த்தைகள் கூறிய அனைவருக்கும் என்னுடைய சிறந்த ஆழ்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அரவிந்த் யுவராஜ், அபிஷேகா அபிராம், நவீன்ராஜ், அருணாச்சலம் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை நடத்துவதன் மூலம் அவருக்கு எந்த பயனும் இல்லை. எங்களுக்கு தான் பயன், எங்களுக்கு தான் ஒரு வெளிச்சம், எங்களுக்கு தான் ஒரு பிரபலம் என்றாலும் நடத்துகிறார் என்றால், புரவலர்கள் காலந்தோறும் இருந்த இருக்கின்ற காரணத்தால் தான் கலை உயிர்த்திருக்கின்றது. அவருக்கு என்னுடைய நன்றிகள்.
விஜய் மகேந்திரனை அவரே சொன்ன மாதிரி எனக்கு ஏறக்குறைய ஒரு 7-8 ஆண்டுகளாக தெரியும். ஒரு நல்ல கதையாடி, அளவிலாவுதலில் மிகுந்த நாட்டமுடையவர், விரும்பி அளவலாகக்கூடிய ஒரு நண்பர். உரையாடல் என்பது அருகி கொண்டே வருகின்ற இந்த காலகட்டத்தில் விஜய் மகேந்திரனை போன்ற நண்பர்கள் ஒரு பொக்கிஷம் போல பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள். மைக்கை பிடித்தார். சரி, படத்துடைய அத்தனை முடிச்சுகளையும் அவிழ்த்து கொட்ட போகிறார் என்று பயந்து கொண்டே இருந்தேன். நல்ல வாய்ப்பாக ஏதோ ஒரு இடத்தில் மட்டும் லைட்டாக தொட்டுவிட்டு அத்துடன் முடித்து கொண்டார். அத்தனை முடிச்சுகளையும் அவிழ்த்த பெருமை தியாகராஜன் சார் அவர்களை சேரும். நான் ஒரு படைப்பாளிக்கு பணிவை சொல்லித் தருகின்ற ஒரு நிகழ்ச்சியாக இது இருக்கிறது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏற்புரை நான் அதிகம் நீட்டிக்கொண்டிருக்கக்கூடாது. ரெண்டே ரெண்டு விஷயங்களை மாத்திரம் குறிப்பிட ஆசைப்படுகிறேன். கோபிநாத் சார் அவர்களும் ஸ்ரீகாந்தும் அதிகம் பேசவில்லை. சினிமா என்பது ஒரு கொலாபரேட்டிவ் எஃபர்ட். அதான் இந்த கலையினுடைய, இந்த மீடியமினுடைய அழகு. ஒரு தனி மனிதன் சாதிக்கக்கூடிய மீடியம் அல்ல இது. அவனுக்கு ஒரு குழு தேவைப்படுகிறது. இயக்குனர் சசி அவர்கள் அவருடைய பேச்சிலே குறிப்பிட்டிருந்தார் ஒரு விஷயத்தை, க்ளோஸ் அப்ஸ்லேயே படத்தை கடத்தி இருந்தோம் என்று. அதற்கான காரணத்தை மட்டும் நான் இங்கே விளக்க ஆசைப்படுகிறேன். கவினுக்கு பெரும்பாலும் ஆரம்பத்தில் டச் ஆங்கிள்ஸ் மாத்திரமே, அதிகப்படியான டச் ஆங்கிள்ஸை பயன்படுத்தியிருப்போம். இங்கே இருக்கக்கூடியவர்கள் அனைவரும் சினிமா அறிவு உள்ளவர்கள் என்பதனால் அதை அதிகம் விளக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று கருதுகிறேன். பேலன்ஸ்டான ஃப்ரேமாக அல்லாமல் சற்றே கோணலாக இருக்கின்ற ஃப்ரேமை டச் ஆங்கிள் என்று சொல்கிறோம். அதற்கான காரணம், அவனுடைய கேரக்டர் என்பது ஒரு டிஸ்ஃபங்க்ஷனல் கேரக்டர். அவனுடைய சமநிலையை தவறவிட்ட ஒரு கேரக்டர். இரண்டாவதாக, அவன் வரக்கூடிய அத்தனை ஃப்ரேம்களிலும் ஒரு ஃப்ளேர், ஒரு தகிப்பு இருந்து கொண்டே இருக்கும். அது அவனுடைய உள் கோபத்தை, அகக்கோபத்தை வெளிப்படுத்துகின்ற ஒரு யுக்தியாக பயன்படுத்தியிருந்தோம். எழிலுக்கு பெரும்பாலும் பேலன்ஸ்டான ஃப்ரேம்ஸாகவே இருக்கும். ஆனால் ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம், ஒரு புள்ளிக்கு அப்புறம் அவர்கள் வந்து அந்த விசாரணையில் மாட்டிக்கொண்டு விட்ட பிறகு இரண்டு பேருக்கும் பொதுவாக டச் ஆங்கிள்ஸை பயன்படுத்தியிருந்தோம். ஏனென்றால் எழிலும் ஒரு விதத்தில் ஒரு டிஸ்ஃபங்க்ஷனல் கேரக்டர் என்பதை குறிப்பதற்கு.
விசாரணை ப்ராசஸில் அடைக்கப்பட்டு விட்டார்கள் அல்லவா, அந்த புள்ளியிலிருந்து தான் இந்த க்ளோஸ்அப்ஸை மிக அதிகப்படியாக பயன்படுத்த துவங்கினோம். நான் கோபிநாத் சாரிடம் இதை குறித்து டிஸ்கஸ் பண்ணிய போது சொன்ன வார்த்தைகள் எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கின்றது. ஆங்கிலத்தில் கிளாஸ்ட்ரோஃபோபியா என்ற ஒரு வார்த்தையே உண்டு. அடைப்பட்டு கிடக்கின்ற ஒரு உணர்வு. அந்த இரண்டு பேரும் அடைப்பட்டு கிடக்கின்ற அந்த உணர்வை மற்ற எல்லா விதத்திலும் கொண்டு வருவதற்கு நாங்கள் முயற்சித்தது போலவே ஃப்ரேமிங் ஆகவும் அதை கடத்த வேண்டும் பார்வையாளர்களுக்கு என்று கருதினோம். ஏனென்றால் சினிமா ஒரு அற்புதமான மீடியா. இந்த மீடியாவில் மட்டுமே சில விஷயங்களை சப்கான்ஷியஸாக பார்வையாளர்களுக்கு கடத்த முடியும். அவர்கள் அனுபவிக்கின்ற, எழிலும் கவினும் அனுபவிக்கின்ற அந்த கிளாஸ்ட்ரோஃபோபியாவை, அடைப்பட்டு கிடக்கின்ற அந்த உணர்வை ஆடியன்ஸுக்கு கடத்த வேண்டும் என்று கருதினோம். அதற்கு ஒரு யுத்தியாக நான் பயன்படுத்தியது க்ளோஸ்அப் என்கிற அந்த ஃப்ரேமிங். இது எங்கே விடுபடும் என்று சொன்னால், நாங்கள் எக்ஸ்ட்ரீம் வைடை எங்கே வைத்தோம் என்று சொன்னால், அந்த கிளைமேக்ஸ் காட்சியில் அண்ணனும் தம்பியும் பேசிக்கொண்டிருக்கின்ற அந்த தருணத்தில் அவர்கள் அந்த தலைகளிலிருந்து தங்களை விடுவித்துக் கொண்டு விட்டார்கள் அல்லவா, அதை குறிப்பதற்காக அந்த இடத்தில் எக்ஸ்ட்ரீம் வைடை பயன்படுத்தியிருந்தோம். ஸ்ரீகாந்துடைய துணையின்றி, பக்கபலமின்றி நான் இதுவரைக்கும் எந்த படத்தையும் எடுத்ததில்லை. என்னுடைய படங்களை அடையாளப்படுத்துகின்ற காரணிகளில் அவர் ஒருவர். அருண் விஜயுடைய நடிப்பை பற்றி இன்றைக்கு எல்லோரும் சிலாகித்துக் கொண்டிருக்கிறோம். அவருக்குள்ளே ஒரு அதி அற்புதமான ஒரு கலைஞன் இருப்பதை நான் நேராக பார்த்து கொண்டு இருப்பவன் நான். அதற்கான வாய்ப்பு எனக்கு ஏறக்குறைய ஒரு 7-8 ஆண்டுகளுக்கு முன்பே கிடைத்தது. What a marvelous actor. What a wonderful artist. தடையற தாக்க ரிலீஸ் ஆகிய அந்த சமயம் எங்களுக்கு ஒரு பெரிய ஓப்பனிங் கிடைக்கவில்லை. ஓப்பனிங் என்று சொன்னால் சினிமா லாங்குவேஜில் ஒரு மக்கள் கூட்டம் அதிகம் இல்லை. படத்தை திரையரங்குகளில் பார்த்தவர்களை விட இணையத்தில் பார்த்தவர்களே அதிகம். எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கிறது, நான் கலந்து கொள்ளாத ஒரு கூட்டத்தில் இயக்குனர் SP Jananathan sir அவர்கள், என்னால் அவரை அவ்வளவு எளிதாக மறந்துவிட முடியாது, அவர் நான் கலந்து கொள்ளாத ஒரு கூட்டத்தில் சொன்னார், தடையறத்தாக்க படத்தை பார்த்தவர்களுடைய எண்ணிக்கையை கணக்கில் எடுத்துக்கொண்டால் அவர் அந்த எண்ணிக்கையை இத்தனை தடவை அது இணையத்தில் பார்க்கப்பட்டிருக்கிறது. 500 திரையரங்குகளில் 25 நாட்களுக்கு ஹவுஸ்ஃபுல், 4 காட்சிகள் மேனி ஹவுஸ்ஃபுல்லாக ஓடினால் எத்தனை பேர் பார்த்திருப்பார்களோ அத்தனை பேர் பார்த்திருக்கிறார்கள். இந்த ஆண்டின் மிக பிரம்மாண்டமான வெற்றி தடையறத்தாக்க என்று சொன்னார். நான் என்றைக்கும் அவருக்கு கடமைப்பட்டிருக்கிறேன். அன்றைக்கு அருண் விஜய்க்கு அவ்வளவுதான் ஓப்பனிங் இருந்தது. ஏ சர்டிஃபிகேட் வேறு, ப்ராப்பரான ஒரு பப்ளிசிட்டி இல்லாத ஒரு சூழல். அப்பொழுது நான் நினைத்து கொண்டேன், இதே அருண் விஜய். அப்பொழுது சில நண்பர்கள் சொன்னார்கள், அருண் விஜயை வைத்து இந்த படம் பண்ணியது அல்லது வேறு ஒரு முன்னணி கதாநாயகனை வைத்து இந்த படம் பண்ணியிருந்தால் அது இன்னும் பிரமாதமான வெற்றியை பெற்றிருக்கும். இன்றைக்கும் முன்னணியில் இருக்கக்கூடிய ஒரு கதாநாயகர் என்னிடம் சொன்னார், நல்ல விதத்தில் சொன்னார், எதிர்மறையாக அல்ல, நெகட்டிவாக அல்ல, நல்ல முறையில் சொன்னார். இந்த படத்தில் நான் நடித்திருந்தால் அது ஒரு பிளாக் பஸ்டர் என்று சொன்னார். நான் அந்த ஆட்டங்களுக்குள் எப்போதும் சென்றவன் அல்ல. அருண் விஜய் அந்த கதாபாத்திரத்திற்கான நியாயத்தை செய்தார் என்பது மட்டுமே ஒரு இயக்குநராக என்னுடைய அக்கறையாக இருந்தது. செய்திருந்தார். நான் அப்பொழுது நினைத்து கொண்டேன், இதே அருண் விஜயை வைத்து இண்டஸ்ட்ரி பாராட்டுகின்ற ஒரு வெற்றி படத்தை கொடுப்பேன், கொடுப்போம் என்று நான் அன்று நினைத்து கொண்டேன். அதை சாத்தியமாக்கி இருக்கின்ற தமிழ் ரசிகர்களுக்கும் விநியோகஸ்தர்களுக்கும் ஸ்கிரீன் சீன் நிறுவனத்திற்கும் திரையரங்க உரிமையாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை இந்த தருணத்தில் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். 3 நாட்களுக்கு முன் ஸ்கிரீன் சீன் அதிகாரப்பூர்வமாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டார்கள். ஸ்கிரீன் சீன் என்பவர்கள் தான் இந்த படத்தினுடைய வெளியீட்டு நிறுவனம். அவர்கள் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தார்கள் அவர்களுடைய அதிகாரப்பூர்வ வெப்சைட். இந்த படம் ஒரு பிளாக் பஸ்டர் ஆகி இருக்கிறது என்று. பிளாக் பஸ்டர் என்று சொன்னால் சினிமா மொழியில் ஹிட்டு, சூப்பர் ஹிட்டு, அதையும் தாண்டியது பிளாக் பஸ்டர்.
அதை சாத்தியப்படுத்தி இருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் நன்றி. பேசிவிட்டு சென்று விட்டார் கிருஷ்ணா சார் அவர்கள். நாங்கள் ஒன்றாக பணியாற்றி இருந்தோம் காக்க காக்க திரைப்படத்தில். எந்த ஒரு தொழில்நுட்ப விஷயத்தை ஒரு உதவியாளர் சென்று அவரிடம் இது என்ன சார், இது எப்படி சார் செய்வது என்று கேட்டாலும் அவர் கோபித்து நான் பார்த்ததே இல்லை, முகம் சுளித்து நான் பார்த்ததில்லை, எரிச்சல் அடைந்து நான் பார்த்ததில்லை. பொறுமையாக சொல்லிக் கொடுப்பார். தமிழர்களுடைய பொது புத்தியில் கலந்துவிட்ட ஜில்லுன்னு ஒரு காதல் என்கிற அந்த திரைப்படத்தை அவரே கொடுத்தார். நெடுஞ்சாலை என்கிற மனதிற்கு மிக நெருக்கமான இன்னொரு படத்தையும் கொடுத்தார். அவருக்கு என்னுடைய நன்றிகள். தமிழ் சினிமாவில் பெண் கதாபாத்திரங்களை வடிவமைப்பது ஒரு கலை. எந்த சினிமாவிலும் கூட அதை ஒரு ஆணாக இருந்து கொண்டு செய்வது அருங்கலை. மிகச்சிறந்த 25 பெண் கதாபாத்திரங்கள் என்று எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக எங்கேயும் எப்போதும் அஞ்சலி அந்த கதாபாத்திரங்களில் ஒன்றாக இருக்கும். நன்றி சரவணன், உங்களுடைய கனிவான வார்த்தைகளுக்கு. அருணாச்சலம் சார் அவர்களுக்கு இந்த இனிய மாலையை ஏற்படுத்தி கொடுத்ததற்கும் இங்கே பங்கு பெற்று இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய தாழ்மையான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாய்ப்பளித்தமைக்கு வணக்கம்.